செயற்பாட்டாளர், வெல்ஃபேர் பார்ட்டி ஆஃப் இந்தியாவின் மாநில துணைத் தலைவர் முகமது கவுஸ் அவர்கள் நம் அருகே வருகை புரிந்துள்ளார்கள். அவரிடம் சில கேள்விகள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Islam.
நீங்க எத்தனை வருஷமா இந்த புத்தகத்தில் வரீங்க? எப்படி இந்த புத்தகத்தில் நீங்க பாக்குறீங்க?
நான் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறுல இருந்து புத்தக அரங்கத்துக்கு வரேன். எப்போ இஸ்லாமிய இயக்கத்தோட தொடர்பு ஏற்பட்டதோ, பத்தாவது படிக்கும்போது தொடர்பு ஏற்பட்டதோ, அப்போதுல இருந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கேன். முழுமையா இருக்கணும் என்பது ஆசை. மாணவ பருவத்துல முழுமையா இந்த ஒரு வாரம் பத்து நாள் நடந்தாலும் முழுமையா வந்து ஐஎஃப்டி அரங்கில் இருந்து மக்களை சந்திச்சிருக்கோம், மக்களோட புத்தகங்களை பேசியிருக்கோம். இப்ப சொந்தமா தொழில் மற்ற மற்ற பணிகள் இருக்கனால ஒரு முறையா வந்துட்டு போகணும் அப்படின்ற அந்த ஆவல் நம்மளை வந்து ஐஎஃப்டி இழுக்குது. அந்த எப்படி நான் கிட்டத்தட்ட இது எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாவது ஆண்டுகளா வந்துட்டு இருக்கேன்.
இந்த புத்தகத்தோட வளர்ச்சி பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
அது ஐஎஃப்டி பத்தி சொல்லணும்னு சொன்னா, அது எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதோ இயக்கம் சார்ந்த புத்தகங்களை அடிப்படையாக வைத்து இஸ்லாமிய சரியா இஸ்லாமிய வரலாறுகளின் அந்த அடிப்படையில் தான் ஐஎஃப்டி தொடர்ந்து புத்தகத்தை வெளியிடும். தொடர்ந்து அப்படியாப்பட்ட புத்தகங்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் வெளியிடுது. இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி ஐஎஃப்டியுடைய எழுத்துக்கள் போகணும் அப்படின்ற என்ன மாதிரியான நபர்களுடைய ஆசை. குறிப்பாக வந்து அரசியல் சார்ந்த புத்தகங்கள் வந்து ஐஎஃப்டியில் இல்லை. அரசியல் சார்ந்த புத்தகங்களும் இங்கே தேவை இருக்கு. ஒரு ஆன்மீகம் மட்டுமே வந்து ஒரு சமூகத்தை வந்து உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போயிடுது. அரசியலும் இங்கே தேவை இருக்கு. ஈவன் பொருளாதாரம் மாதிரியான புத்தகங்களை கூட ஐஎஃப்டி வெளியிடுது. ஆனா அரசியல் சார்ந்த புத்தகங்களை வந்து அரசு ஐஎஃப்டி வெளியிடுவதில்லை. அதை குறித்து வந்து ஒரு வாசகரா வந்து எனக்கு அந்த ஆவல் இருக்கு. ஐஎஃப்டியோட புத்தகங்கள், அரசு ஐஎஃப்டி பேசக்கூடிய அரசியல் என்ன என்பதை வந்து படிக்கணும்னு ஆவல் இருக்கு. ஐஎஃப்டி செய்யணும் நான் எதிர்பார்க்கிறேன்.
அரசியல்னா ஒரு ரெண்டு மூணு புக் இருக்கு. நான் முழுமையா அந்த கருத்து இல்லைனாலும், ஏன்னா இஸ்லாத்துல அரசியல் கொள்கை, Islam அரசியல் புக் இருக்கு. இன்னும் வர வேண்டியதுக்கான இது வந்து இன்ஷா நிர்வாகம் நடவடிக்கை. இப்போ வாசகர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? எப்படி இந்த புத்தகத்துல பயன்படுத்தணும், புத்தகங்களை எப்படி பயன்படுத்தணும்?
இல்ல, பொதுவா வந்து இன்னைக்கு வந்து இருபத்தோராம் நூற்றாண்டு என்பது Digital உலகமா மாறிடுச்சு. படி படிப்பதற்கு கூட வந்து பெரிய புத்தகங்களா இருந்தா நீங்க படிக்கிறதா, இன்னைக்கு நம்ம செய்தியே வந்து ஒரு அஞ்சு பக்கம் அஞ்சு லைன் ஆறு லைனுக்கு மேல செய்தி போனா படிப்பது ரொம்ப குறைஞ்சிடுச்சு. ஆனா ஒரு வாசிப்பு தான் ஒரு மனிதனை வந்து முழுமையடைந்த மனிதனா மாற்றும். இன்னைக்கு வந்து சமூகத்துல பல பிரச்சனைகளை வந்து தினம் சந்திக்கிறோம். குறிப்பா மனிதருடைய அந்த உளவியலான பிரச்சனைகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கு. அந்த உளவியல் பிரச்சனைகள் எல்லாம் வந்து புத்தகங்களை வந்து சரி செய்யும். ஒரு மருத்துவரால் மட்டுமே உளவியல் சார்ந்த பிரச்சனைகளை மருந்து தர முடியும் இல்ல, புத்தகங்கள் கொடுக்கும். நீங்க புத்தகங்களை படிக்கும் பொழுது உங்களுடைய சிந்தனை வந்து விசாலமாகும். பலரையும் நேசிப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். மனிதர்களுடைய அந்த மனம் வந்து எவ்வளவு பெருசுன்றதை வந்து புத்தகங்கள் நம்மளோட பேசும். அந்த அடிப்படையில் புத்தக வாசிப்புகள் வந்து இன்னும் அதிகரிக்கணும். அப்புறம் இந்த கடந்த காலங்களில் எல்லாம் இந்த நாற்பத்தி ஏழாவது புத்தக கண்காட்சியில வாசிப்பு அந்த எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் விற்பனை ரொம்ப குறைவா இருக்குன்னு பெரும்பாலான அரங்க உரிமையாளர் பப்ளிகேஷன் சொல்றாங்க. அந்த அடிப்படையில் புத்தக விற்பனை குறைந்திருக்கின்றது காரணம் வாசிப்பும் குறைந்திருக்கு என்பதான் காரணம். இதை வந்து நான் சொல்றதை விட பப்ளிகேஷன்ஸ் யோசிக்கணும். எப்படியாப்பட்ட புத்தகங்களை வந்து இந்த மக்கள் விரும்புறாங்க அப்படின்றத வந்து யோசிச்சு பப்ளிகேஷன் அடுத்த கட்டத்துக்கு தங்களையும் இவர்கள் வந்து வளர்த்துக்கணும்.
ஓகே, ஜஸாக்கல்லாஹ்.
நன்றி.